உன் ஏகசுதனும்
உன் உன் நேசகுமாரனும் ஆகிய
உன் நேச குமாரனுமாகிய ஈசாக்கை
ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக தன்னை பலியிடு என்றான்.
ஆ ஆ. ஆ. பாருங்க, அவனை தகன பலியாக பலியிடு அப்படிங்கிறார். ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உன் நேச குமாரன் அப்படிங்கிறார், உன் புத்திரன், உன் ஏக சுதன். அப்பா அவன் புத்திரன், ஒரே ஒரு புத்திரன். அல்லேலூயா. அவனுடைய புத்திரன், ஒரு புத்திரன்.
அல்லேலூயா.
அடுத்து அவனுடைய ஏக சுதன். எல்லாவற்றிற்கும் அவன் தான், சொத்து சுகத்துக்கு எல்லாத்துக்கும் அவன் தான் வாரிசு. அல்லேலூயா. நேச குமாரன், அன்பான குமாரன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. அவனுடைய பிள்ளை, அவனுடைய சொத்துக்கு வாரிசு, அவனுக்கு வாரிசு. அவன் பேரை சொல்வதற்கு அவன் நேசிக்கிற ஒரு அன்பான பிள்ளை. இந்த பிள்ளையை கொண்டு போய் ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு காண்பிக்கும் அந்த மலையில போய் என்ன செய்ய, பலி செலுத்து அப்படிங்கிறார். ஆபிரகாம் என்ன செஞ்சான் பாருங்க, உடனே அவன் என்ன செஞ்சான், கிளம்பினான். அந்த விசுவாசத்தை காத்து கொண்டான். இது ஆண்டவர் பேசல அப்படின்னு சொல்லி சொல்லலை. சில நேரங்கள்ல நம்ம சொல்லியிருந்தோம், ஆண்டவர் எதையாவது செய்ய சொன்னார்னா, எதையாவது கிரையம் கொடுக்க சொன்னார்னா, இது ஆண்டவர் பேசல, வேற யாரோ பேசுறாங்க அப்படின்னு சொல்லி அல்லேலூயா. இன்னைக்கு நீ உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. ஆ? அல்சர் இருக்கு, சுகர் இருக்கு, ப்ரெஷர் இருக்கு. ஏன் என் சரீரம் சுகரா இருக்கு, என் சரீரத்தில் அல்சர் இருக்கு, எனக்கு ப்ரெஷர் இருக்கு, என் உடம்பு இவ்வளோ பலவீனமாக இருக்கே, ஆண்டவர் இப்படி உபவாசம் போட சொல்றாரே, கர்த்தர் தான் போட சொல்றாரா, என் பலவீனத்தை குறித்து தான் ஆண்டவருக்கு தெரியும்ல, என்ன உபவாசம் போட அப்படின்னு சொல்லி என்ன செய்யறது? இது வேற யாரோ சொல்றாங்க, யார் சொல்லலை, ஆண்டவர் சொல்லலை அப்படின்னு. நல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பார், நல்ல கை நிறைய சம்பளம் வாங்கிட்டு இருப்பார். எப்பா ஊழியத்து உன் வேலையை விட்டுட்டு நீ ஊழியத்துக்கு வா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கூப்பிடுறாரு. நல்ல கை நிறைய சம்பளம், வருமானம், வேலையை விட்டுட்டு வா. இப்போ எங்க வர, ரெண்டு பிள்ளைகள் இருக்கு, பிள்ளைகளை கரையேற்றணும், படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி காரியத்தை சொல்றோம். நமக்கு சாதகமா பேசும் பொழுது ஆண்டவர் பேசுறாரு, சாதகம் இல்லாம பேசும்போது கர்த்தர் பேசல அப்படின்னு சொல்லி நம்மளே என்ன செஞ்சிடறோம், தீர்மானம் பண்ணிக்கிறோம். ஆனா இங்க ஆபிரகாம் என்ன செஞ்சாருன்னா, கர்த்தர் பேசின உடனே சாதகம் இல்லாம கர்த்தர் பேசுறாரு. ஆபிரகாமுக்கு சாதகம் இல்லாம தான் பேசுறாரு. ஆபிரகாமுக்கு கர்த்தர் தான் என்ன செஞ்சாரு, ரொம்ப நாள் கழிச்சு இந்த ஈசாக்கை கொடுத்தாரு. நூறு வயசுல கொடுத்தாரு. நூறு வயசுல இருபத்தஞ்சு வருஷமா குழந்தை இல்லாம நூறு வயசுல இந்த பிள்ளையை பெற்றெடுத்திருக்கிறார். ரொம்ப நாள் கழிச்சு ஆண்டவர் ரொம்ப நாள் கழிச்சு இந்த பிள்ளையை தந்தார். எப்படி இந்த பிள்ளையை கொலை செய்வாரு அப்படின்னு சொல்லி இவன் வேற யாரோ பேசுறாங்க அப்படின்னு சொல்லு, கர்த்தர் பேசுனாருன்னு சொல்லி உடனே அவன் என்ன செய்யறான், புறப்பட்டு போறான். அல்லேலூயா. அந்த ஆண்டவர் குறித்த அந்த இடத்திற்கு அவன் என்ன செய்யறான் பாருங்க, புறப்பட்டு போகிறான்.
புறப்பட்டு போறான். வேலைக்காரனை கூட்டிட்டு புறப்பட்டு போறான். விசுவாசத்தை காத்துக் கொள்ளுகிறான். அல்லேலூயா. ஆபிரகாம் விசுவாசத்தில் வல்லவன் என்பதை அங்கு உறுதிப்படுத்தி காண்பிக்கிறான். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பான சகோதர சகோதரிகளே, அவனுடைய விசுவாசம் எவ்வளவு பலனுள்ளதாய் இருந்தது ஆண்டவர் மேலே. என்ன பாடுகள் வந்தாலும், என்ன பிரச்சனைகள் வந்தாலும், என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அந்த விசுவாசத்தை அவன் என்ன செய்யறான்? காத்துக் கொள்கிறான். அவன் என்ன செய்யறான்? கர்த்தர் குறித்த இடத்துக்கு போறான். போய் பிள்ளைய என்ன செய்யறான் பாருங்க, கட்டைகளெல்லாம் அடுக்கி வச்சு, ஆ, பிள்ளைய அதன் மேல கையை கட்டி கடத்தி வைக்கிறான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆபிரகாம் அங்க அந்த பிள்ளைய கடத்தி வைக்கிறான். இங்க பார்க்கும் பொழுது ரெண்டு பேர் மேலையும் ரெண்டு பேரும் கர்த்தர் மேல விசுவாசம் வைக்கிறாங்க. வாசிங்க எட்டாவது வசனம் ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க. இருபத்தி ரெண்டு எட்டு ஒன்பது.
அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகனபலியாக ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்றான்.
ஆ ஆ ஆ. பாருங்க, ஆட்டுக்குட்டி எங்கே அப்படின்னு சொல்லி ஈசாக்கு ஆபிரகாம்கிட்ட கேட்கான். அப்ப ஆண்டவர் அவன் ஆபிரகாம் சொல்றான் ஈசாக்கை பார்த்து, ஆண்டவர் பார்த்துக்கிடுவாருப்பா அப்படிங்கிறான். ஆ.
பார்த்து கொள்வார் என்றான். அப்புறம் இருவரும் கூடி போய் தேவன் அவனுக்கு சொல்லியிருந்த இடத்தில் இடத்துக்கு வந்தார்கள்.
ஆ. ஆ.
அங்கே ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி கட்டைகளை அடுக்கி தன் குமாரனாகிய ஈசாக்கை கட்டி அந்த பலிபீட அந்த பலிபீடத்தில் அடுக்கிய கட்டைகளின் மேல்
ஈசாக்கை கட்டி அந்த பலிபீடத்தின் அடுக்கிய கட்டைகளின் மேல் அவனை கிடத்தினான்.
அவனை கிடத்தினான்.
அல்லேலூயா. அப்புறம் ஆபிரகாம் பலிபீடத்தை கட்டி ஈசாக்கு என்ன செஞ்சார் பாத்தீங்கன்னா, ஈசாக்கை கட்டி அந்த பலிபீடத்தின் மேல கடத்துறாரு. முதல்ல ஈசாக்கு கேட்கும் பொழுது ஆபிரகாம் சொல்றாரு, ஆட்டுக்குட்டி எங்கே? தகப்பனை தகப்பனை பார்த்து ஈசா கேட்கும், தகப்பனே பலி செலுத்துவதற்கு ஆட்டுக்குட்டி எங்கே அப்படின்னா கர்த்தர் பார்த்து கொள்வார்.
பார்த்துக் கொள்வார்.
அங்கேயும் விசுவாச அறிக்கை தான், விசுவாசம் தான். அப்ப இங்க வந்த பிற்பாடு மகனுடைய கையை கெட்டி, எப்பா நீ தான் படுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அவன் என்ன செய்றான் பாருங்க, ஈசாக்கும் தன்னுடைய தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிறான். அல்லேலூயா. தகப்பனுடைய வார்த்தைக்கு என் தகப்பன் தகப்பனோடு உண்மையிலே ஆண்டவர் பேசியிருக்கிறார், என் தகப்பனோடு உண்மையிலே கர்த்தர் பேசியிருக்கிறார் என்று சொல்லி என் தகப்பனுக்கும் ஆண்டவருக்கும் நல்ல ஒரு ஐக்கியம் இருக்கிறது.
அல்லேலூயா.
என் தகப்பன் ஒரு விசுவாச வீரன், என் தகப்பன் தேவ சத்தத்தை கேட்கிறவன் என்பதை ஈசாக்கு அறிந்ததினால தக தகப்பன் சொன்ன உடனே அவன் தன்னை ஒப்பு கொடுத்து அந்த பலிபீடத்தின் மேல ப-, தன்னை ப-, பலி செலுத்துவதற்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறான். அல்லேலூயா. அவன் பலி செலுத்துவதற்கு அவன் ஒப்பு கொடுக்கிறான்.
அல்லேலூயா.
அவன் அந்த பலிபீடத்தின் மேல அவனை கட்டி என்ன செய்றான் பாருங்க, அவனை படுக்கையில கிடத்தினான். அப்பொழுது ஆபிரகாம் என்ன செய்றான் பாருங்க, வெட்டும்படிக்கு தன் கையை நீட்டி கத்தியை எடுத்தான்.
வெட்டும்படி தன் கையை நீட்டி கத்தியை எடுத்தான்.
அல்லேலூயா. ஆமா, இப்ப இருக்கிற பிள்ளையா இருந்தானா ஆண்டவர் வாண்டெல்லாம் பேசியிருப்பாரு, என்னை கொல்லதுக்கா பேசியிருப்பாருப்பா அப்படின்னு சொல்லி, என்ன செய்வாங்க? ஏத்துருவாங்க பிள்ளைகள். இப்போ இருக்கிற பிள்ளைகள், ஓயா உங்ககிட்ட ஆண்டவர் பேசினாராகும், ம் உங்ககிட்டயா கர்த்தர் பேசினாரு அப்படின்னு சொல்லி தகப்பனை என்ன செஞ்சிடறது? ஏத்துறது இப்போ உள்ள பிள்ளைகள். ஆனா அன்றைக்கு ஈசாக்கு தன் தகப்பனோடு கர்த்தர் பேசுறாருன்னு சொல்லி கீழ்ப்படிந்தான். இன்னைக்கு எந்த பிள்ளைகள் கீழ்ப்படியுது? ஒரு பிள்ளைகள் கீழ்ப்படிய மாட்டேங்குது. ஊழியக்காரர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் கூட இன்னைக்கு கீழ்ப்படிய மாட்டேங்குது. தகப்பன் ஊழியம் செய்யறாரு, தகப்பன் நல்லா பே-, ஆண்டவரோடு பே-, ஐக்கியம் வச்சிருக்கிறாரு, தகப்பன் மூலமா கர்த்தர் கிரியை செய்யறாரு, தகப்பன் மூலமா ஆண்டவர் பே-, பேசுறாரு, ஆண்டவர் செயல்படுகிறார், ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறார். ஆனாலும் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் தகப்பன் ஏதாவது சொன்னா உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி பே-, கே-, கேட்கிற விதத்துல தான் இன்னைக்கு இருக்கு பிள்ளைகள். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இவன் தகப்பனுக்கு அப்படியே கீழ்ப்படிந்தான், அந்த விசுவாசத்தை காத்து கொண்டான். ஆபிரகாமும் காத்து கொள்றான், ஈசாக்கும் காத்து கொள்றான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் தங்களுக்கு வைத்திருந்த அந்த விசுவாசத்தை காத்து கொண்டார். கொஞ்சம் கூட அவங்க பதட்டப்படலை, பதட்டப்படலை. இப்பந்தான் கர்த்தருடைய வார்த்தை வானத்திலிருந்து வருது பாருங்க. பதினொன்னாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது என்ன உண்டாகுது பாருங்க. அப்பொழுது கர்த்தர், கர்த்தருடைய தூதனானவர், ஆ, ம், ஆ,
தூதனானவர் வானத்திலிருந்து ஆபிரகாமே, ஆபிரகாமே என்று கூப்பிட்டார். அவன், இதோ அடியேன் என்றான்.
ஆ,
அப்பொழுது அவர், பிள்ளையாண்டன் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார்.
ம், ம், ஆ. பாருங்க அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீ எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் தன் விசுவாசத்தை அவன் என்ன செஞ்சான் பாருங்க, காத்து கொண்டான், காத்து கொண்டான். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாடுகள் வரும், உபத்திரங்கள் வரும், கஷ்டங்கள் வரும். தேவன் அனுமதி இல்லாமல் நம்முடைய கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எந்த பாடுமே வராது. நீங்க உண்மையாய் கர்த்தரை தேடுவீர்கள் என்று சொன்னால் உங்க வாழ்க்கையில வரக்கூடிய பாடுகளும் கஷ்டங்களும் தேவ அனுமதியோடு தான் வருது. அல்லேலூயா. நம்முடைய விசுவாசத்தை பலப்படுத்துவதற்காக, நம்முடைய விசுவாசத்தை நம்மளை இன்னும் ஒருபடி விசுவாசத்துல முன்னேறி போவதற்காக அனுமதிக்கக்கூடிய காரியம்.
அல்லேலூயா.
ஆனா நம்ம விசுவாசத்தை, நமக்கு இருக்கிற அந்த விசுவாசத்தை நம்ம அந்த நேரத்துல காத்துக்கொள்ளணும். அல்லேலூயா. யோபு காத்துக்கிட்டார், அந்த விசுவாசத்தை காத்துக்கிட்டார். யோபு என்ன செஞ்சார் பாருங்க, முறுமுறுத்தாரா? யோபு ஒண்ணுமே பேசல, பாடுகள்ல ஒண்ணுமே சொல்லல, சந்தோஷமா அவர் என்ன செஞ்சார்? கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னார். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, விசுவாசம் இன்றைக்கு புடமிடக்கூடிய ஒரு காலத்துல இருக்கிறோம்.
விசுவாசம் இன்றைக்கு புடமிடப்படுகிறது. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா விசுவாசம் இன்றைக்கு என்ன செய்யுது பார்த்தீங்கன்னா புடமிடப்படுகிறது, புடமிடப்படுகிறது. நல்லா இருந்தவர்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு பலவிதமான பாடுகள், உபத்திரவங்கள், கஷ்டங்கள் வந்து கொண்டு இருக்கிறது. காரணம், எனக்கு அன்பானவர்களே, விசுவாசத்தை காத்துக்கொள்ளணும். ஆமென், அல்லேலூயா.
அல்லேலூயா.
விசுவாசத்தை காத்துக்கொள்ளுங்கள், விசுவாசத்தை காத்துக்கொள்ளணும். விசுவாசத்து மேலதான் பிசாசு கையை வைப்பான். ஆண்டவரை நீ விசுவாசிக்காத, நீ இவ்வளவு நாள் ஆண்டவர் ஆண்டவர்னு சொல்லி இத்தனை வருஷமா ஓடனே, நீ என்னத்தை கண்ட உன் வாழ்க்கையில, நீ உன் வாழ்க்கையில உன் குடும்பத்துல என்ன நடந்துருச்சு, என்ன நன்மை நடந்துருச்சு, நீ கஷ்டப்பட தானே செய்யற, நீ இன்னும் ச-, கஷ்டப்பட தானே செய்யற, இன்னும் நீ வேதனைப்படத்தானே செய்யற, இன்னும் உடம்புல வியாதி இருக்கத்தானே செய்யுது, இன்னும் நீ பண கஷ்டம் தானே படுற, இன்னும் பொருளாதாரத்துல கஷ்டம் தானே படுற அப்படின்னு சொல்லி சத்துரு எண்ணங்களை விதைப்பான் சிந்தனையில. என்ன கஷ்டப்பட்டாலும் என்ன செஞ்சாலும் விசுவாசத்தை காத்துக்கொள்ளணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
விசுவாசத்தை காத்துக்கொள்ளணும். அதுக்காகத்தான் பவுல் சொல்றார் பாருங்க, வாசிக்கிறோம் பாருங்க, ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிங்க. ரெண்டு தீமோத்தேயு நான்கு ஏழு. விசுவாசத்தை
நல்ல போராட்டத்தை
நல்ல
நல்ல போராட்டத்தை போராடினேன்,
போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன்,
ஓட்டத்தை முடித்தேன்,
ஓட்டத்தை முடித்தேன்,
விசுவாசத்தை காத்துக்கொண்டேன்.
விசுவாசத்தை காத்துக்கொண்டேன்.
விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். அப்போ பவுல் எவ்வளவு அற்புதங்கள் செஞ்சாலும் பவுல் மூலமாய் அநேக சபைகள் கட்டப்பட்டது. பவுல் மூலமாய் தேவன் பலத்த காரியங்களை ஊழியத்திலே செய்தார். பவுல் மூலமாய் அற்புதங்கள் நடந்தது, அடையாளங்கள் நடந்தது, வியாதிகள் சுகமானது, பிசாசு ஓடிச்சு, எல்லாம் செஞ்சாரு. ஆனா பவுல் சொன்னது ஒரே ஒரு காரியத்தை தான் கடைசியில சொல்றாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன்.
போராடினேன், காத்துக்கொண்டேன்.
அவன் அப்ப போராடினதெல்லாம் எதுக்காக போராடினானா, தன்னுடைய விசுவாசத்தை காத்துக்கொள்வதற்காகத்தான் போராடி இருக்கிறார். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்ப நம்முடைய விசுவாசத்தை நாம் காத்துக்கொள்வதில் நம்ம போராடணும், போராடணும். பவுலே போராடி இருக்காருன்னா அப்ப நீங்களும் நானும் ஏமாத்துறோம். நம்ம விசுவாசத்தை காத்துக்கொள்வதில் நம்ம போராடணும். அப்ப அந்த விசுவாசத்துலதான் என்ன செய்யறான் சத்துரு கையை வைக்கிறான். பவுல் மூலமா அவ்வளவு காரியங்கள் நடந்தாலும் ஆனா பவுல் போராடின போராட்டத்தினுடைய பிரதானம் என்னன்னு சொன்னீங்கன்னா தன்னுடைய விசுவாசத்தை காத்துக்கொள்ள. அல்லேலூயா. நல்ல போராட்டம்.
அல்லேலூயா.
அன்பான தெய்வ பிள்ளைகளே, போராடுங்க, விசுவாசத்தை காத்துக்கொள்வதற்கு போராடுங்க, போராடுங்க, போராடாம இருக்காதீங்க, போராடிக்கிட்டே இருக்கணும், போராடிக்கிட்டே இருக்கணும். அந்த உலகத்துல கடைசி நிமிஷம் வரையிலும் நம்முடைய விசுவாசத்தை காத்துக்கொள்வதற்கு நாம் போராடி கொண்டே இருக்க வேண்டும், போராடி ஆகணும். ஆமென், அல்லேலூயா. அதனால செழிப்பா இருக்கலாம், உயர்ந்திருக்கலாம், ஆ, நல்ல வசதியா இருக்கலாம், வாய்ப்பா இருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் கவனத்தை செலுத்தாதீங்க, அதெல்லாம் விட்டுருங்க.
அல்லேலூயா.
உங்க மைண்டு, உங்களுடைய மனது விசுவாசத்தை காத்துக்கொள்வதில் போராடணும். அல்லேலூயா. தேவனுக்கு தேவனை விட்டு பிரிக்கக்கூடிய காரியங்களை புரியுதா? நம்ம நிலைச்சி நின்று நாம் போராடணும். எந்த பாடுகள் நம்ம விசுவாசத்தை உடைக்க நினைக்கிறதோ, எந்த க- பிரச்சனை நம்மளுடைய விசுவாசத்தை உடைக்க நினைக்கிறதோ, எந்த வியாதி விசுவாசத்தை உடைக்க நினைக்கிறதோ, எந்த கஷ்டம் விசுவாசத்தை உடைக்க நினைக்கிறதோ, அதிலே போராடி விசுவாசத்தை காத்துக்கொள்ளணும். ஆமென், அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதுதான் முக்கியம். அப்போ அதை காத்துக்கொள்வதில் நீங்கள் கவனம் செலுத்துங்க, கவனம் செலுத்துங்க.